ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களையும், அதன் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்திற்குள்ள வரக்கூடிய பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு தனி சிறப்புகளானது காணப்படும். அந்த வகையில் சித்ரா பௌர்ணமி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல் வைகாசி மாத பௌர்ணமி முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான பௌர்ணமி, வைகாசி விசாகம் ஆக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தாங்க தற்போது வந்து நிகழ இருக்கு. இந்த ஆனி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கெல்லாம் சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபாடு செய்வது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. மேலும் ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தினுடைய கடைசி பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி ஜூன் மாதம் இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் காணப்படுதுங்க. இந்த ஒரு பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தான் உருவாகும். வகையில் ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ஆனி மாதத்துல வரக்கூடிய மூல நட்சத்திர நாளில் தாங்க ஏற்படும். ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஏற்கனவே நமக்கு தெரியும், பௌர்ணமி அப்படின்னாலே அண்ணாமலையாரை வழிபட்டுட்டு அவருக்கு இருக்கக்கூடிய பாதையில கிரிவலம் செல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. ஸோ என் வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவங்க, பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காம இருக்கக்கூடியவங்க, உடல் நலத்தில் கோளாறுகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாரும் ஒரே ஒரு முறையாவது கிரிவலம் போயிட்டு வாங்க. அண்ணாமலையாருடைய அருளால் உங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகும். மேலும் வழக்கமாக பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கம் இருக்கவங்களாம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கிரிவலம் சென்று வந்திருக்கக்கூடிய அனுபவம் இருக்கா அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிலையில கிரிவலம் சென்று அதற்கான பலன்களை அனுபவித்திருக்கக்கூடியவங்க மறக்காம சிவபெருமானை எண்ணி ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த பௌர்ணமி நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் அனுமனையும் வந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலான கோவில்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகங்கள், ஆராதனை, பூஜைகள் எல்லாம் நடக்கும். அதனால வெள்ளிக்கிழமை அன்று வேற பௌர்ணமி வந்திருக்கா, ஸோ காலையிலே வந்து நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வாங்க. நீங்கள் போகக்கூடிய ஆலயம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
அதாவது வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நீங்கள் அம்மன் ஆலயங்களுக்கு கூட போயிட்டு வரலாம். குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு சிவன் ஆலயங்களுக்கு போவது ரொம்பவே சிறப்பானது. அன்றைய தினம் சிவனுக்கு அபிஷேகம் செய்வாங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா பூக்கள் ஏதாவது அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கலாம். இது போல் செய்துட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வருவதால் நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். அதிலும் ஒரு முக்கியமான விஷயம் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடியது அப்படின்னா அன்னதானம் தாங்க. தானத்தில் சிறந்த தானமாக இருக்கக்கூடிய அன்னதானத்தை செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பௌர்ணமி அன்று சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. உங்கள் வீட்டிலேயே சிவன் மற்றும் பார்வதி ஆகிய ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கக்கூடிய படம் இருக்குன்னா அந்த திருவுருவ படத்திற்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்து வீட்டிலே வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இது போல் உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்வதால் உங்கள் வீட்லேயும் சுபிட்சமானது ஏற்படும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு இருபத்தி ஒன்பதுல புதன் பகவான் கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல ஜூன் முப்பதுல கும்பத்துல சனி வக்ர பெயர்ச்சியும் வந்து நடத்த இருக்காங்க. அடிப்படையில சிம்மராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த மாதத்தை உங்களால் நல்லபடியாக சிறப்பாக செயலாற்றுவதற்கு உதவியாக இருக்கும். சிம்மராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது இந்த மாதத்தில் நிகழ இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பல விதத்தில் நல்ல ஒரு பலன்களையும் உறுதியான ஒரு மனநிலையும் வந்து பெறுவீங்க. பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னாலே அதிகாரத்தை வந்து பெற்றிருக்கக்கூடியவங்க தான். தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உங்களுடைய கடின உழைப்பிற்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக உங்களால் பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். இந்த முறை உங்களுடைய நிதிநிலை வந்து மேம்பாடு அடைவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய லாபமும் சேமிப்பும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. குடும்ப உறவுல நல்ல ஒரு உறவுகளை எல்லாம் பராமரிக்கிறதுக்கு இந்த ஒரு நேரம் அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு எதுவும் ஏற்படாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து க்யூர் ஆகும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் பலவிதமான நல்ல பலன்களை சிம்மராசி நேயர்கள் வந்து அடைய போறீங்க. அதற்கான ஒரு அற்புதமான நேரம் ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதனும் கூட. அவர் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியே வந்து பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இந்த ஒரு நிலை உங்களுக்கு ரொம்பவே அற்புதமானது. உங்களுடைய ராசிக்கு முயற்சி, துணிச்சல் ஆகியவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய மூன்றாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு எதிர்மறையான பலன்களை வந்து கொடுத்தாலுமே கூட தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அதாவது சமூகத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பதவி, கௌரவம் எல்லாமே வந்து அதிகரித்து கொடுக்கும். இந்த ஒரு நிலையில சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல தான் சூரிய பகவான் வந்து சஞ்சரிக்கிறாரு.
இதனால் உங்களுக்கு விரும்பிய பலன்களை எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பெற்றுக் கொடுப்பாருங்க. நீங்கள் நினைத்த வெற்றி அந்த முறை வந்து அடைய முடியும். மேலும் உங்களை வீழ்த்த முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு வந்து தற்போது உதவுவதற்கு தானாகவே வந்து வருவாங்க. அப்படிப்பட்டவர்களை உங்களுடைய அருகில வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வல்லமை வந்து இந்த நேரத்தில் வந்து காணப்படுது. ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பதால் இந்த முறை உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் தாங்க இருக்குது. உறுதியான மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த முறை கிடைக்கும். எதுலேயுமே வந்து ரொம்பவே ஸ்டெடியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ரொம்பவே துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க. எதை நினைத்தும் வந்து கவலைப்படாதவர்கள், எது வந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே வந்து தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நேரம் உழைப்புக்கேற்ற லாபத்தை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இதுவரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. இருந்தாலுமே கூட நட்சத்திரங்களை பொறுத்து பார்க்கையில் பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தைரியமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கலாம். ஏன்னா குருவினுடைய பார்வையும் கிடைக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மனதில் சந்தோஷமானது நிறைந்து காணப்படும். சொல்லப்போனால் இந்த முறை ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்காக தான் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் உங்களுடைய ராசி நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே வந்து நன்மைகளை வந்து வழங்க போகிறாரு. இதனால் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்குங்க. அதாவது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் போய் தான் முடிவடையும். பணம் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்களானது சேர்ந்து போகும். குரு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலுமே கூட அவருடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகி ஒற்றுமையானது அதிகரிக்கும். பணவரவும் மகிழ்ச்சி தர ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். உடல்நிலையில இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் விலகி போகும். சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சரித்து வருவதால, அதுவும் வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு உண்டான நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. செல்வ நிலையானது உயர்ந்து காணப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது உத்திரம் ஒன்றாம் பாதம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா பண வரவானது அதிகமாக இருக்கும். அரசு வழியிலான முயற்சிகள் அனைத்தும் ஆதாயத்தை பெற்றுக் கொடுக்கும். இதுவரையுமே தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக இப்போ நடக்க ஆரம்பிக்கும். ராகு பகவானுடைய சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ அது போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்நிய நபரால் ஒரு சங்கடமானது உங்களுக்கு தோன்றுங்க. இருந்தாலுமே கூட அதை எப்படியாவது நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க.
குடும்பஸ்தானத்தில் கேது பகவானுடைய சஞ்சாரமானது இருக்குது. அதோட குருவினுடைய பார்வையும் வந்து பதியுது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் யோகமான ஒரு நேரமாக தாங்க இருக்குது. தொழில், வியாபாரம் போன்ற எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாமே விலகி போகும். நினைத்ததை நினைத்தபடி நீங்கள் நடத்திப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே தற்போது ஒன்றொன்னா விலக ஆரம்பிச்சிடும். மேலும் சனியினுடைய வக்ர நிலையானது உங்களுக்கு நிம்மதியான நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு சனிக்கிழமையன்று ஏழைகளுக்கு அன்னதானம் செய்துட்டு வாங்க. சிம்மராசி அன்பர்களை, நீங்கள் நினைத்த அனைத்து விதமான வெற்றிகளும் உங்களை வந்தடையும். சிம்மராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.